தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் MR.D AGRIAN. நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ ஃபுல் வீடியோவில் வந்து ஒரு ஆறு நிமிஷம் வீடியோவில் பேசியிருப்போம். நம்ம இந்த மிஷின் நடவில் வந்து களை கட்டுப்பாடு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. முக்கியமாக இந்த பாரம்பரிய நெல் ரகங்களில் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அதில் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம். அதில் யாராச்சும் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கான ஐடியா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நமக்கு தனியாக ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. பட் அதில் யாரும் கமெண்ட் பண்ணல. நமக்கு பர்சனலாக சொல்லியிருந்தாங்க, கால் பண்ணி பேசியிருந்தாங்க. அண்ட் இன்ஸ்டாகிராமில் நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. தென் அதன் அடிப்படையில் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் நான் பாரம்பரிய நெல் ரகங்கள் நடுறேன் என்னோடய வயலில் அப்படின்னா அதை நான் மிஷின் நடவு வந்து பயன்படுத்த போகிறதில்ல. நம்ம என்ன தான் இயந்திரமயமாக்குதல் ஆனாலும் வேளாண்மையில், பட்டு என்றைக்கு இருந்தாலும் அது நம்மளோட பழைய முறைப்படி பண்ணணும் அப்படின்னா தான் அது சரியாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாரும் இயற்கை விவசாயிக்கு மாறினதுக்கு என்ன, இன்றைக்கி இருக்கிற கண்டிஷன் சரி கிடையாது. ஸோ நம்ம பழைய மெத்தடே யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சிம்பிளாக சொல்கிறது, சிம்பிளான ஒரு கான்செப்டில் தான் நம்ம திரும்ப எல்லாருமே பழையபடி போய்கிட்டு இருக்கோம். அப்போ நடவில் மட்டும் நம்ம ஏன் புதுசாக யூஸ் பண்ணிக்கிட்டு பழைய மெத்தடே யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷின் நடவு பயன்படுத்த போகிறதே கிடையாது. பாரம்பரிய நெல் ரக நெல் ரகங்களுக்கு நம்ம ஹைப்ரிட்ஸ் நெல் பண்ணுவோம். தனி வயல் நம்ம குத்தகைக்கு வைக்கிற நிலங்களில் பண்ணுவோம் தனியாக. இனிமேல் நம்ம வயலில் அப்புறம் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுற வயலுங்களில் பாரம்பரிய நெல் ரகங்கள் எதுவுமே வந்து நம்ம மிஷின் நடவு பயன்படுத்த போகிறது கிடையாது. எனக்கு ஏன் அது ரீசன் அப்படின்னா, நான் முன்னாடி வீடியோலையும் காமிச்சிருப்பேன், இப்போ இந்த வீடியோலையும் காமிக்கிற பாருங்க. கையில் நட்ட அதே பயிர் அதுக்கு ஒரு லைன் பக்கத்தில் மிஷினில் நட்டுருக்கு. ரெண்டும் ஒரே நாளில் நட்டது. இது சூப்பராக இருக்குது, நல்லா கிளச்சும் இருக்குது. இப்போ இதில் ஒரு ஒன்று ஆறு ஏழு வருதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அது பக்கத்தில் நட்ட அன்றைக்கி எப்படி இருந்ததோ மூணு நாற்று இன்னமும் அப்படியே தான் இருக்குது. அண்ட் ஈவன் இன்னும் களை வேறு செம்மையாக வருது, கண்ட்ரோலே கிடையாது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பயிருமே உங்களுக்கு கலர் மாறி இருக்குது. என் பக்கத்தில் அது ஒன்றுமே வளரவே இல்லை, நட்டா மாதிரி இருக்குது. அந்தாண்ட நல்லா நடவு வந்து வந்திருக்கு, அங்கேயும் வந்திருக்கு, அங்கேயும் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் நல்லா பச்சையாக தெரியுதேன்னு பார்க்காதீங்க, கிட்ட போய் பார்த்தோம்னா தான் தெரியுது அதில் முக்கால்வாசி களை மட்டும்தான் இருக்குது. பட் பயிரும் சூப்பராக இருக்குது, அது வேறு. ஏன்னா நம்ம அதெல்லாம் வந்து ஒரு போகம் நடாமல் இருந்தோம். அண்ட் அதில் எரு இருந்தது. அண்ட் இன்னும் ஒரு துண்டில் இப்போ தான் முத முதல்ல நெல் வச்சுருக்கோம். அதனால் அது நல்லா இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம இந்த கருப்பு கவுனி அறுத்த வயல் அதுதான் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, அடி உரம் எதுவும் போடாமல் நட்டுட்டேன். எப்போவுமே வேப்ப புண்ணாக்கு இல்லைனா கிரானுல்ஸ் போடுவேன், இந்த கடல் பாசிலேருந்து எடுத்தது உயிர் உரம். இந்த வாட்டி எதுவுமே போடாமல் நட்டுட்டேன்.
இதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு பாருங்கள். அவ்வளோ களை முளைச்சி வந்துருச்சு. பட் பயிரும் நல்லா தான் இருக்குது. கலர் மாறுது அங்கங்கே, களை அதிகமாக இருக்கிறதுனால அதுங்க தான் எடுத்துக்குதுங்க, எல்லா சத்தும் எடுத்துக்குதுங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இதுங்க கிழங்கு வச்சுட்டு வளருதுங்க ரெகுலராக அந்த கோரைங்கெல்லாம். அப்போ என்ன ஆகுது, நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணாலும் அதுங்க அடியில் தங்கிடுதுங்க. அதனால தான் நம்ம மக்கள் வந்து களைக்கொல்லி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அதிகமாக. இதுங்களும் நம்ம போடுற உரத்துங்களை நல்லா தின்று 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 சூப்பராக வளருதுங்க. அதுக்கேற்ற மாதிரி இதுங்க மாறிடுச்சுங்க போல். அதனால் இதுங்க எவ்வளோ போட்டாலும் பயிரோட ஹைட்டாக போய்கிட்டு இருக்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உங்களோட கருத்து என்ன இந்த வீடியோவுக்கு சொல்லுங்கள். அண்ட் எல்லார மாதிரியும் நல்ல கண்டென்ட்டாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டா தான் மற்றவங்களோட கருத்து நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருப்போம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆகாத விஷயங்களில் வேறு ஒருத்தவங்க ஆகிருப்பாங்க. ஸோ அதை ஷேர் பண்ணோம்னா தான் தெரியும். நன்றி.